விஜய் தல தளபதி ரெண்டு பேரும் ஜாயின் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க.
சார், இது வந்து தல ரசிகர் எல்லாருமே தளபதிக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கணும்ன்ட்டு எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக யாருன்னா வரட்டும், புரியுதுங்களா? நான் தல ரசிகர் தான். ஆனால் வந்து தளபதிக்காக நாங்கள் தல ரசிகர்கள்லாம் தளபதிக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ஆமாம்,
இது ரொம்ப நாள் ஒரு பெரிய இதா இருந்துச்சு. தல தளபதி அப்படின்னாலே ரெண்டு சேராது. இவங்க சந்தான காமெடியிலே ஒண்ணு இருக்கும், தல தளபதி அப்படின்னு.
ஆமாங்க,
அது வந்து எடுத்துக்காட்டா சொல்லியிருப்பாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்றத நீங்க ஆட்டோ மூலியமா எடுத்து காட்டுங்க.
ஆமாங்க சார். சார் அதாவது ரசிகர்கள் தான் வந்து தலை வேற தளபதி வேறன்னு சொல்லிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? ஆனா அவங்க வந்து நண்பர்கள் தான், புரியுதுங்களா? இது வந்து நம்ம ரசிகர்களுக்கு தெரிய மாட்டேங்குது, புரியுதுங்களா? அதனால தல ரசிகர்கள் எல்லாமே தளபதிக்கு வந்து சப்போர்ட் தான் ஃபுல்லா.
மாற்றம் எதிர்பார்க்குறீங்களா? தளபதி வந்தா பண்ணுவாருன்னு நம்புறீங்களா?
கண்டிப்பா பண்ணுவார் சார். ஒரு 250 கோடி 300 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு மனுஷன் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒன்றும் வந்திருக்க மாட்டாரு, புரியுதுங்களா? அவர் வந்து நல்லது பண்ணதான் நம்ம மக்களால நம்ம உருவாகி வந்திருக்கோம். அதனால மக்களுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும். அப்ப பண்ணணும்னா எந்த மூலியமா பண்ணணும்னா அரசியல், அந்த அரசியல் என்ற இதுல வந்தாதான் அவரு மக்களுக்கு நல்லது பண்ண முடியும், புரியுதுங்களா? அதனால கண்டிப்பா கட்டாயமா இவர் தான் வருவாரு, வரணும்.
அப்ப தளபதி ரசிகர் உங்க ஓட்டு வந்து தல ரசிகர் ஓட்டு உங்களுக்கு தளபதிக்கு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப எங்க வீட்டுல ஒரு 38 பேர் ஓட்டு தளபதி தான்.
இப்போ சீமான் பாத்தீங்கன்னா தலைவர் நம்ம விஜய் வந்து தம்பி தம்பி சொல்லிட்டு இருந்தாரு.
ஆ
அரசியல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு, அரசியலுக்கு வந்துட்டா எங்க அம்மாவும் அப்பாவா இருந்தாலும் எனக்கு எதிரி தான்.
ஆ
அப்ப இவரு இப்ப எதிரி அப்படின்னு சொல்றாரு, ப்ரோன்னு சொல்லி கலாய்க்கிறாரு. என்ன
அது அவர் பேசட்டும் சார். வந்துட்டாரு, இவரும் வந்துட்டாரு, புரியுதுங்களா? இப்ப இவர் வந்ததுல இருந்து எல்லாருக்குமே கொஞ்சம் வந்து பயம் வந்துடுச்சு, புரியுதுங்களா? வந்துருவாரோ, புரியுதுங்களா? சீமான் கூட இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேரு எனக்கு சொல்ல வரல, தெரியல எனக்கு, புரியுதுங்களா? அவரும் வந்து எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே திமுக அதிமுக எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடுச்சு, புரியுதுங்களா? இவர் வந்து